ஏய், தைரியம் உள்ள ஆம்பளைன்னு கேக்குற இல்ல பதில் சொல்லு. நீ தானே விஜய் பத்தி பேசுற, நின்னு பேசுறான்ற.
ஏம்பா நான் தான் நின்னு பேசிட்டு இருக்கேன், நான் தான் நின்னு பேசிட்டு இருக்கேன்.
திரும்பி ஒருத்தல ஓட்டான்டா, திரும்பி ஒருத்தல ஓட்டான். அவன்லாம் பொட்ட பையன்டா.
ஏய் நில்றா, இங்க வா, இங்க வா, நில்லு.
நீ எங்க ஓடுற? காலியா? ஏய் நீ சொல்லு.
சீமானை தவிர எல்லாருமே இதை வச்சு அரசியல் பண்றாங்க. அதே மாதிரி பிஜேபி இருக்க எல்லாருமே விஜய் சப்போர்ட் பண்றாங்க. இந்த ரெண்டு விஷயம் என்ன பாக்குறீங்க?
அதான் நீங்களே பாருங்க, விஜயை சப்போர்ட் பண்றது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், அப்புறமா ஹேமமாலினி, அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அனுராக் தாக்கூர், அப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம கோகுல் சீனிவாஸ் சப்போர்ட் பண்றாரு. இதெல்லாம் எந்த கும்பல்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஏ வச்சுக்கோங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன் பாருங்க, கம்ப்ளீட்டா இது எங்க போய் நிக்குது பாருங்க, பிஜேபி கிட்ட போய் நிக்குது. இப்போ என்னன்னா இது வந்து விஜய்க்கு ஒரு த்ரெட்னிங். ஆக்சுவலா அவங்க மறைமுக த்ரெட்னிங் பண்றாங்க. நீ எப்படின்னா அலையன்ஸ்ல வந்துரு, நீ எப்படின்னா கூட்டணியிலே எங்க கூட சேர்ந்துரு. இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. 2026ல எப்படின்னா விஜய் போய் பிஜேபி கூடயும் ஏடிஎம்கே கூடயும் 30 சீட்டுக்கோ 40 சீட்டுக்கோ நிப்பார்.
ஆனா சீமான் அதுல அரசியலே பண்ணாம ரொம்ப டீசெண்டா பண்ணிருக்காங்க.
அது மேபி எங்க எல்லாரும் எல்லா டைம்லயும் நல்லவனா இருப்பாங்களான்னா இருக்குமா, எல்லாரும் எல்லா டைம்லயும் கெட்டவனா இருப்பாங்களான்னா இருக்குமா. அந்த ஆளுக்கு இப்பதான் கொஞ்சமாச்சும் புத்தி வந்திருக்கு. ஆமா இதுல போய் எப்படா நம்ம தமிழக அரசை சொல்லுறது அப்படின்னு கொஞ்சமாச்சும் புத்தி வந்திருக்குது. நானே நல்லதுன்னு நினைச்சுக்கிறேன், புத்தி வந்திருக்குது. வேற என்ன கேள்வி? முக்கால இருந்து 2:45க்கு வராரு விஜய். எத்தனை மணி? 2:45க்கு வராரு. எவ்வளவு நேரம் ஆயிருக்கு? கிட்டத்தட்ட 7 அவர். ஏன் 7 அவர் ஆச்சு? இதே மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மட்டும் 2 ஹவர்ல சல்லுன்னு போறீங்களே, எப்படி சார் போறீங்க?
எப்படி சார் போனீங்க?
பைக்ல போனாங்க சார், கார்ல போனாங்க சார்.
2 அவர்
இங்க வா, நடுவுல வா, நடுவுல வா, நடுவுல வா,
இங்க இங்க நின்னு கொஸ்டின் கேளு,
ஓரமா நீ என்ன பேசணும்?
நடுவுல வா,
இங்க நின்னு கொஸ்டின் கேளு.
இங்க என்ன நான் கேக்குறேன், இங்க என்ன கேக்குறேன்,
வா, நில்லு நில்லு,
இங்க நடுவுல வா, இங்க நடுவுல வா, இங்க வா.
கேக்குறேன் வா வா, போன் பேசாத,
ஏய்
முடிச்சுட்டு பேசாத, நீ போ, அப்படியா
குடிச்சிட்டுலாம் பேசல.
இங்க வா, முதல்ல நடுவுல வா,
முன்னாடி போ.
இரு இரு, நான்
வா இங்க வா, இங்க வா,
நடுவுல வா, இங்க இங்க நடுவுல வா,
இதே வாழ்க்கை. ஒரே நிமிஷம் இருங்க. இவர் யார் தெரியுமா?
இங்க வா, இங்க வா, இங்க வா, உன்னை பார்க்கட்டும், வா இங்க வா.
நடுவுல வா, இங்க நடுவுல வா.
எல்லாரும் பாத்துறேன். ஏற்கனவே 3 பைட்டு கொடுத்து நான் வந்திருக்கேன்.
சரி வா.
இப்ப பாரு,
சூப்பரா கொடுத்தீங்க வா.
3 பைட்டா நீ 4 பைட்டு கொடுங்க, வா.
ஏய்
அறிவார்ந்த ஏய்யா
வா இங்க வா.
கையை வச்சு நான் சொறி விடுவேன். என்ன
சொருவா, சொருவே,
ஏன் இங்க வா, நில்லு.
கையை வைக்காத,
ஆ சொருவு,
எங்க சொருவி பாப்போம்.
பேச இப்ப நான் யோ,
சொருவு,
இங்க பாருங்க, இதெல்லாம்
நான் யார்ட்டையும் அசிங்கமா பேசுனா?
சொருவே.
தான் அனில் குஞ்சுகள்.
நான் கேள்வி தானே கேட்கறேன். கேள்வி கேளு,
இதான் தற்குறி,
வா இங்க பேசு, இப்படி திருப்பு,
கேள்வி கேளு.
தற்கூரி நம்பர் 1 தற்கூரி.
இப்படி திருப்பு, இப்படி திருப்பு. வா வா
அதான் தற்கொலை. இவர் யார் தெரியுமா?
யாரு பாரு,
இவர்
வா பேசு,
யாரு
யார் தெரியுமா?
வா பேசு.
யாரு?
200 ரூபா காசு நக்கி பழைக்கிறானுங்க.
ஹேய்
இவனுங்க தான் அனில் குஞ்சுகள், இவனுங்க தான் அனில்.
இவனை யாருன்னு தெரியும் பாரு. இங்க இருக்கிற பல சேனல், இவங்களே உருவாக்கி இவங்களே
தெரிதா? யாரு
இந்த
பேசிட்டு இருக்கான்.
யாரு?
பாரு,
நானு.
நியூஸ் சேனல் யார் 200 ரூபா?
நீங்களா 200 ரூபாய். சரி, இப்ப நீ கேள்வி கேளு, நான் பதில் சொல்றேன்.
இப்ப நீ கேளு, பதில் சொல்லு.
நில்லு. பா, இவர் கேள்வி இப்படியே திரும்பி, இப்படியே திரும்பி,
ஏ எல்லா பக்கமும் கேமரா இருக்கு.
ஏய் ஜூம் பண்ணோம், ஃபுல் ஜூம் பண்ணோம்.
இப்படி திரும்பி வா, வா, கேள்வி கேளு, வா, கேள்வி கேளு, வா, உள்ள வா, கேள்வி கேளு, கேள்வி கேளு.
அவன் இங்க வா, இங்க வா, கேளு கேளு, வா. பைக்ல போனா கார்ல போனா கேளு, வா.
ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை.
இரு, நீ கேள்வி கேட்கணும், இப்போ நான் பதில் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஜஸ்ட் இவங்க யாருன்னு கேளுங்க,
யாரு?
எப்பா யாரா வேணாலும் இருக்கட்டும், கேள்வி
யாருன்னு கேளுங்க. ஒண்ணுமே இல்லை.
ஏய் இங்க பாரு.
கேளுப்பா.
ஐயோ,
அவரே காட்டுங்க. கேளு.
கடைசி 70-75 வருஷமா இந்த திமுக ஆளுது.
சரி,
ஏங்க ஐயோ,
அடடடடடடடட.
ஆமாப்பா,
75 வருஷத்துல 41 பேர் செத்து போனாங்களா? மீட்டிங் வந்து கட்சி மீட்டிங் செத்து போனாங்களா?
பதில் சொல்லுவா.
சரி ஓகே, இதெல்லாம் செத்து போனாலும் ஓகே, செத்து போனாலும் ஓகே.
செத்து போனாங்களா? சரி, கொஸ்டின் கேளு, வா, கொஸ்டின் கேளு, கொஸ்டின் கேளு.
நீங்க இரு ஒரே நிமிஷம் இருங்க. இத்தனை ஏங்க மக்கள் வெள்ளங்க, மக்கள் வெள்ளங்க.
மக்கள் வெள்ளமா?
மக்கள் வெள்ளத்தை
மக்கள் வெள்ளம் எப்படி வந்துச்சு சார்? மக்கள் வெள்ளம் எப்படி வந்துச்சு?
கேக்குறாரு, பொதுமக்கள் கேக்குறாரு, பதில் சொல்லு, பொதுமக்களுக்கு பதில் சொல்லு.
பொதுமக்கள் பதில் சொல்லு. அவர் எங்க ஆள் கிடையாது.
லேட்டா நீ ஏன் வந்த?
கட்சி தொடங்கினா எப்படி வரும்?
பா, எல்லாரும் காட்டுங்க, அண்ணனையும் காட்டுங்க.
கேமராவை ஜூம் பண்ணுங்கப்பா இவனுக்கு.
ஏன்னா இவன மாதிரி தான் நிறைய பேர் சுத்தி இருக்கிறானுங்க டிவிக்குல.
நான் தான் தெரிஞ்சு பேசுறேன்.
என்ன தெரிஞ்சு பேசுற? நியூஸ்ல எல்லாம் 8:45 வருவாருன்னு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏம்பா
நியூஸ்ல 12 மணிக்கு வராருன்னு கரூருக்கு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏன்பா வரல?
எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏன் வரல?
7 ஹவர் லேட் ஆகுது யாரு? 7 ஹவர் லேட்.
ஏன் வரல?
பதில் சொல்லு. சரி, நீ கேள்வி கேளு,
பதில் சொல்லு,
பதில் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
கேள்வி கேளு,
மக்கள்
பதில் சொல்லு.
கேள்வி கேளு, கேள்வி கேளு.
கூட்டம் வரும்போது, வெள்ளம் வரும்போது ஒரு நல்ல தலைவனுக்கு கூட்டம் வரணும்
எப்படி கூட்டம் வருமா?
ஓ
தெரியும்.
எங்க வரும்?
வெள்ளமாப்பா,
இங்க
வெள்ளமா?
வெள்ளம். இவங்க விஜய் வந்து வெள்ளமா.
நல்ல தலைவனுக்கு, இங்க நல்ல தலைவனுக்கு இடம் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, வருவான்.
நல்ல தலைவனா?
இவர்களை
ஏ நல்ல தலைவனா
இரு இரு.
போல நக்கி பொடிச்ச கூட்டம் கிடையாது. இவர்களை போல நக்கி பொடிச்ச
விஜய்?
அனில் அனில் குஞ்சுகள் இதெல்லாம்.
கூட்டம் கிடையாது.
அனில் பதில் கேள்வி கேளு, நீ ஓடக்கூடாது.
அதுதான். ஏய், திரும்ப திரும்ப ஏன் ஏன்னு
பதில் சொல்லி எங்க வர?
அத பாருங்க, அத பாருங்க,
பேசிட்டு இருக்காத,
ஏய்
கேள்வி கேள்றானா பாத்தியா?
கைய பிடிக்காத.
நவுத்து
நான் அது வரைக்கும் ஒண்ணுமே இல்லைங்க.
பதில் சொல்லுவா. ரவுடிஸ் இதெல்லாம், ரவுடிஸ்.
ரவுடிஸ்லாம் கிடையாது.
அத பாருங்க ரவுடிஸ்.
ஊடகம் பாக்குது.
ஏய் வெட்டிடுவானுங்க.
சொல்லிடுவாரு, சொல்லிடுவாரு போல.
கேள்வி கேளியா, கேள்வி கேளு, கேள்வி
ஏங்க, நான் கேள்வி
ஏங்க
கேளியா,
கேட்கிறேன்,
சொல்லிடுவான்.
கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளு,
திரும்ப திரும்ப
கேள்வி கேளுப்பா தம்பி, கேள்வி கேளுன்னு உன்னை.
கேள்வி கேளு, கேள்வி கேளு, பதில் சொல்ல நான் ரெடி. கேள்வி கேளு, கேள்வி கேளு,
நீ கேள்வி கேக்குற இப்போ கேள்வி
ஒரே நிமிஷம் இரு.
கேள்வி கேளு, கேள்வி கேளு.
தெரியும், பதில் தெரியுமா உனக்கு?
நாங்க கேட்டது அனுமதி கேட்டது ரெண்டு இடத்துல,
ரெண்டு இடம்.
என்ன கேட்ட?
ஏய் இரா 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 இருப்பா, எல்லாம் எல்லாம் பார்த்து கேளு.
ரெண்டு இடத்துல, ரெண்டு இடத்துல. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆ ஆ கேளு. உழவர் சந்தையும் லைட் ஹவுஸ் ரவுண்டானா.
அதெல்லாம் கிடையாது. அது உலக சந்தை ரெண்டாவது, அது ரெண்டாவது தான்.
ஆ ஆ ஆ லைட் ஹவுஸ் ரவுண்டானா.
ஓகேங்களா? அதுல 1.5 லட்சம் சதுர அடியில 60,000 பேர் நிக்கிறதுக்கான இடத்தெல்லாம் முதல்ல முடிவு பண்ணாங்க.
ஆ
இப்ப நான் ப்ரூஃப் காட்டுமா?
காவல்துறை ஏன் அதை கொடுக்கல? ஏன் கொடுக்கல?
இங்க வா, இங்க வா.
ஏப்பா
ஏங்க அவங்க
ஏன் என்ன இந்த ஆளு திரும்ப திரும்ப வாங்குறேன்? இங்க தான் நீ பேசிட்டு இருக்கிறேன்.
ப்ரூஃப் காட்டுமா?
சரி சொல்லு சொல்லு, எந்த
இது
சரி, ஒண்ணுமே இல்ல
1.5 லட்சம் ஏக்கர் எங்கேயா கேட்டாங்க?
தம்பி, நான் ப்ரூஃப் காட்டுமாப்பா?
அவங்க மாவட்ட செயலாளர் கேட்டதே 2 பிளேஸ், லைட் ஹவுஸ் ரவுண்டானா, உழவர் சந்தை. பதில் தான் சொல்றேன்.
ஐயா.
அது ரெண்டுக்கும் டபுள் பிளேஸ்
வேணா
ஆண்டவா,
கிடையாது.
புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் ஓகே. இந்த
இருப்பா,
இல்லப்பா,
காவல்துறை சொல்றதெல்லாம் ரெண்டாவது, காவல்துறை சொல்றது ரெண்டாவது.
புஸ்ஸி ஆனந்த கேட்டுக்கோங்க.
அதெல்லாம் ஆட்சி அதிகாரிகள் என்ன சொல்றாரோ அதான்
சரி இங்க ஒரே நிமிஷம் இரு,
ஆட்சி அதிகாரமா?
சொல்லுவாங்க.
ஒரே நிமிஷம் இரு. நீ பதில் சொல்ற, நெக்ஸ்ட் நான் பதில் சொல்றேன். எங்கேயும் போக
நீ அந்த பக்கம் வந்து
இங்க இருக்கிற எல்லாரும் எல்லாத்துல முக்கியமான யாருன்றது தெரிஞ்சு போச்சு.
கூடாது, இங்கே இரு. இரா இரா. ஆ
யார் யார் யாரு
ஓகேவா? அவ்வளவுதான்.
என்னது?
ஜஸ்ட் ஒண்ணுமே
யாரு யாரு
ஏய் போக கூடாது, பதில் சொல்லிட்டு போன நிக்கணும் அங்க, ஓடக்கூடாது, ஓடக்கூடாது,
நான் நிக்கணும்.
நிக்கணும்?
தப்பு.
நான் விஜயோட ரசிக குஞ்சுல தொண்டை
ஆ ஆ ஆ ஆ தொண்டர்,
தொண்டனா?
நான் நின்னு பேசுவேன்.
தொண்டர்.
ஆ
சரி பேசு.
ஒண்ணுமே இல்ல.
ஆ
ஒரே நிமிஷங்க, இவங்க ஆஃப் பண்ண சொல்லுங்க, நான் பேசுறேன்.
தொண்டை தொண்டை.
ம் பேசு பேசு.
ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி எங்க ஏரியால இருக்க பாருக்கு வந்தாரு.
சரி,
பாரு குடிக்க வந்தாரு. ஒண்ணுமேல போயிட்டு இந்த மாதிரி நடுவுல தளபதியை பத்தி பல பேரை பத்தி விமர்சனம் பேசிட்டு இருக்கே, நீ தானே அதுன்னு கேட்டேன். என்ன தெரியுமா சொன்னாரு? தம்பி அதெல்லாம் நான் இல்ல தம்பி, நான் இல்ல தம்பின்ட்டு ஓட்டாப்பல.
யாரு? நானு.
ஓகேவா? இது யார் நீ தான் அப்படின்னு வளசரவாக்கம் ஜில்ஜில் வச்சு குடிக்க வந்த உன் அங்க யார் யார் ஃப்ரெண்டு?
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
ஏய் இது மைக் எங்க இருந்து வந்துச்சு?
யார் யார் ஃப்ரெண்டு சொல்லு.
ஏப்பா எனக்கு பாரே ஃப்ரெண்டுப்பா, பார் ஓனரே
எப்பா
யார் யார் ஃப்ரெண்டு?
ஃப்ரெண்டுப்பா,
யார்?
என்ன கதை?
பார் ஓனர் ஃப்ரெண்டு எனக்கு.
விஜய் 41 கதைக்கு வாயா,
ஏய் ஏய்
இங்க பாத்தீங்களா?
41 கதைக்கு வா.
இல்ல இல்ல இல்ல,
ஏய் தைரியம் உள்ள ஆம்பளைன்னு கேக்குற இல்ல பதில் சொல்லு. நீ தானே விஜய் பத்தி பேசுற, நின்னு பேசுறான்ற திரும்பி ஒருத்தல ஓட்டான்டா, திரும்பி ஒருத்தல ஓட்டான்.
ஏம்பா நான் தான் நீ தானே பேசிட்டு இருக்கேன், நான் தான் நீ பேசிட்டு இருக்கேன்.
அவன்லாம் பொட்ட பையன்டா.
ஏய் நில்றா, இங்க வா, இங்க வா, நில்லு.
ஏய் நீ எங்க ஓடுற? இங்க வா. நீ எங்க ஓடுற? நில்லு இங்க. தம்பி ரவுடி தான் நீ, ரவுடி தான், நில்லு.
ஏய்
இல்ல
நின்னுட்டு ஏன் ஓடுற? பதில் சொல்ற, பதில் சொல்ற, நின்னுட்டு பதில் சொல்லு.
யாரு இல்ல, கையெல்லாம் வாங்கக்கூடாது.
இவன் பாட்டு ஒயின் ஷாப்ல பார்த்தாலும் ஓட்டுவாரா?
இங்க ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
நான் ஜூம் பண்ணுங்க.
ஏய் நான் ஒயின் ஷாப், நான்
யாரா நீ முதல்ல?
நீ ஏன் ஓடுற?
ஏண்டா
இரு நான் ஒயின் ஷாப் குடிக்க வந்தலடா.
ஏய் உன் விஜய் குடிச்சிக்கிறாரு, அதுனா
ஏண்டா
ஏய்
கதை.
ஏண்டா வைன் ஷாப் குடிக்க வந்ததுக்கு என்ன கதை, என்ன சம்மந்தம் நான் பேசுறான்?
உன் விஜய் குடிச்சிக்கிறாரு, கேள்வி கேட்கற பதில் சொல்லு. ஓ உன் விஜய் குடிக்காதவரா? உன் விஜய் குடிக்காதவரா?
தற்கொலை பையன்.
நீ விலைக்கு ஊத்தி
ஏய்
உன் விஜய் குடிக்காதவரா?
பாத்தியா? நீ விலை ஊத்தி பாத்தியா?
ஏண்டா
நீ விலை ஊத்தி
நான் விலைக்கு
போ
பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
பாத்தியா? அப்ப அதான் உன்
ஃபுல் போதை வந்து பேச.
ஆமா விலைக்கு, ஆமா அதான் எனக்கு வேலை.
வேலையா?
ஏய்
யார் ஏய்
விஜய்க்கும் யாருக்கு தெரியுமா?
தற்கூரி.
போடா போடா, என்ன என்னடா என்ன ஒரு வீடியோ போடா.
விஜய்க்கும் யாரு? பாருங்க, பாத்துக்கோங்க. பாத்து, எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா நீ? எந்த ஏரியா? அப்பாரு சொரிவாடா, பாத்துக்கோ பாத்துக்கோ.
ஏய் நீ இல்ல, ஏய் நீ ஊரை விட்டு ஊரை வந்தவன்.
விடு விடு விடு. அண்ணா அண்ணா, நீ போ, நீ போ.
இதே அரும்பா, ஏய் இதே அரும்பா கையன் ஊரு, இதே அரும்பாக்கையன் ஊரு, இதே அரும்பாக்கை நீ போடு, நீ ட்ரெண்டிங் ஆக்கு.
பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. ஏய், இத கவர் பண்ணு, கவர் பண்ணு. அண்ணா போதும் அரும்பாக்கம் அரும்பாக்கம்
இந்த அரும்பாக்கையன் ஊரு, இதான் மேட்டுக்கு தான் ஊரு, மதுரவாயல் தான் ஊரு.
அரும்பாக்கம் அரும்பாக்கம். ஓகே தலைவரே.
140 வட்டம் மதுரவாயல் தொகுதி.
ஆ
எங்க அண்ணன் பாலமுருகன் தான் வேலை பாக்குறேன், மாவட்ட செயலாளர்.
ஆ ஆ எத்துக்கோ எத்துக்கோ.
எங்க அண்ணன் தொடர எவனு மேலடா.
ஓகே ஓகே போடு.
எடுத்துக்கிட்டியா?
ஆனா உங்களோட சண்டை செய்ய தனியா வரும்டா.
தம்பி, நாளைக்கு நாளைக்கு நாங்க சண்டை போட மாட்டோம் தம்பி.
நான் விஜய்
நாங்க ரவுடி இல்ல தம்பி.
நாளைக்கு நாளைக்கு போ
தம்பி நாங்க ரவுடி இல்ல தம்பி, நாங்க ரவுடி
யா யா யா, நீ சண்டை போட
ராஜா,
இல்ல.
மாட்ட.
எங்களுக்கு பேசுவோம், எங்களுக்கு பேசுவோம்.
நாளைக்கு தெரியும், நாளைக்கு
நீ வேணா
நீ போ.
தெரியும், நாளைக்கு தெரியும் கதை நானு.
விஜய கூட்டுவா, நாங்க சண்டை போடுறோம். விஜய கூட்டுவா, சண்டை போடுறோம் விஜய் கூட.
யாரு உன் தகுதிக்கு அவரு வருவாரா?
விஜய் கூட. அப்ப உன் தகுதிக்கு நான் வரணுமா?
குப்பை குப்பை.
உன் தகுதிக்கு நான் வரணுமா? போடா அப்படிங்க.
ஏய் 200 ரூபா காசு போட்டா.
ஏய், தகுதி இல்லாதவனே போடா அப்படிங்க.
தற்கூரி தாயலி.
ஞாபகம் இருக்கா? படத்தை பார்க்க வந்தவனுங்க சீட்டெல்லாம் பிச்சு போட்டானுங்க, சேர பெட் ஆக்குனானுங்க இவனுங்க. இவனுங்க இப்ப என்ன பண்றானுங்கன்னா, அதே பப்ளிக் ரோட்ல போயிட்டு கடையை உடைக்கிறது, ஷட்டரை உடைக்கிறது, மாடி மேல போய் மத்த வீட்டு அட்டகாசம் பண்றது, இளநியை திருடி குடிக்கிறது.
இதெல்லாம் ஏன்?
என்ன அட்டகாசம் பண்றீங்க? இவனுங்க வந்து பாதுகாப்பு இல்ல, இடம் இல்ல, இடம் இல்ல, இடம் இல்லைன்றீங்களே. ஃபர்ஸ்ட் அந்த இடத்த யார் கேட்டா?
சரி, நீ ஏன் ஒத்துக்கணும் முதல்ல?
ஏங்க நீ இப்போ அந்த வீடியோலயே வந்து விஜய் சொல்லியிருக்காரு, அவங்க மக்கள் சேஃப்டிக்கு ஏற்ப நாங்க வந்து இடங்களை சூஸ் பண்றதுல மிக தெளிவா இருந்தோம்.
ஆ
என்ன மக்கள் சேஃப்டி இடம் அது?
ம்
சரி, நீங்க கேட்டீங்களே லைட் ஹவுஸ் ரவுண்டானாவும் அந்த உழவர் சந்தையும், அங்க மக்கள் சேஃப்டியா இருந்திருப்பாங்களா? அங்க 5000 பேர் கூட நிக்க முடியாது.
வாய்ப்பே கிடையாது.
டிஎம்கே அரசு ஏதோ பார்த்து, யோ நான் அந்த ரெண்டு சின்ன சந்தை கேக்குறீங்க, அது கேவலமான சந்தையா? தான் எடப்பாடி இங்க நத்தினாரு, இந்த இடம் கொஞ்சம் அதை விட பிராடா இருக்கு, தா வேணா இதுல நத்திக்கோங்க. யார் சொன்னா? டிஎம்கே சொல்லிச்சு. ஆனா இப்ப அதை பைய தூக்கி அப்படியே போடுறீங்க அந்த மேல. நான் இன்னொன்னு கேக்குறேன், ஏன் உங்களுக்கு விஜய் வந்தா பெரிய கிரௌட் வரும்னு தெரியும்ல, மீட்டிங் நடத்துனாங்கல்ல, அவங்க போயிட்டு என்ன கேட்கணும்னா, சார் எங்களுக்கு படையெல்லாம் வந்துரும், 1 லட்சம் பேர்கிட்ட வந்துருவாங்க, எனக்கு இந்த மாதிரி சின்ன சந்தெல்லாம் பத்தாது, எனக்கு பெரிய மைதானமா கொடுங்க, பெரிய ஓப்பன் கிரவுண்டா கொடுங்கன்னு நீங்க கேட்டு டிஎம்கே தரலனா அப்போ நீ பழி சொல்லிருக்கலாம்.
ம் மைதானம்
இதே டிஎம்கே சார் இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் நத்தாதீங்க, உங்களுக்கு நான் அவுட் சைடா தரேன், ஒரு சூப்பர் இடமா தரேன், அங்க நடத்துங்க சார்னு சொல்லியிருந்தா இவனுங்க என்ன தெரியுமா சொல்லியிருப்பானுங்க? ஓ, நாங்க மக்களை சந்திக்கிறதுல உங்களுக்கு பயமா, எங்களை தூக்கி அவுட்டர்ல நத்த சொல்லுவீங்களா, ஏன் நாங்க எங்க மக்களை பார்க்க கூடாதா?
பயமா?
கேட்க மாட்டானுங்கன்றியா?
கண்டிப்பா கேட்பானுங்கப்பா.
கண்டிப்பா கேட்பான்.
இதே பரந்தூர்ல கேட்டீங்க, ஞாபகம் இருக்கா?
பரந்தூர்ல கேட்டீங்க ஞாபகம் இருக்கா? இந்த மண்டபத்துக்குள்ள வரக்கூடாதா அந்த மண்டபத்து?
ம்
ஏங்க ஃபர்ஸ்ட் அது கட்சியோ கிச்சியோ, ஃபர்ஸ்ட் தவெக ஒரு கட்சி கிடையாது, ஒரு ரசிக பட்டாளம் அது, அவ்வளவுதான்.
ஆமா,
உண்மையாலே அவனுங்க அணில் குஞ்சுகள் தான், தற்குறிகள் தான்.
ஒழுக்கம் ஒழுக்கம் கிடையாது.
எவனா அந்த கட்சியில இருக்கிற ஒருத்தன், எவனா ஒருத்தன் யோ விஜய், என்னய்யா 41 பேர் செத்து போயிருக்கான், நீ ஒரு வார்த்தை ஒரு சாரின்னு கேட்கல, நீலாம் ஒரு மனுஷனையான்னு எவனா ஒருத்தன் கேட்டானா? யோ விஜய், 7 அவர் நீ லேட்டா வந்த, நீ லேட்டா வந்தனாலதான் இந்த 41 பேரு உயிரிழப்புக்கு ஒரு காரணமா மாறி இருக்கு.
ஒரே ஒருத்தன்பா,
எவனா ஒருத்தன் கேட்டானா?
யாருன்னா ஒரே ஒருத்தன் காட்டுங்க.
ஏங்க 8:45க்கு மீட்டிங்னு சொல்லிட்டு யாரு விஜய் நியூஸ்ல எல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை காலைல 8:45க்கு நாமக்கல்லில் விஜய் உரையாற்றுவார் இததான் போட்டாங்க.
ம், வீட்டுல
ஆனா அண்ணன் எத்தனை மணிக்கு தெரியுமா இங்க இருந்து சென்னையில இருந்து கிளம்புனாரு?
8:45.
8:45. அப்புறமா எப்படி 8:45 உரையாற்றுவாரு? அப்ப நீங்க என்ன பண்றீங்க? கூட்டத்தை கூட்டணும், கும்பலை காட்டணும்.
பிளானிங்கு பிளானிங்கு
அந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கோ கும்பலை காட்டுறதுக்கோ மக்கள் இரையாக்கப்பட்டுள்ளனர். யாரால? யாரால? டிஎம்கே வந்து விஜய் 2 மணிக்கு வருவாருக்கு பதிலா போய் சொல்லி 8 மணிக்கெல்லாம் உங்களை வர வச்சுச்சா?
அதான் கேக்குறேன்.
அந்த 8:45க்கு அவன் எத்தனை மணில இருந்து தெரியுமா இருக்கான்? நைட்டு 12 மணில இருந்து. அதுல ஒரு சின்ன பையன் பேசுறான்.
லேடிஸ்லாம் வர
இங்க பாருங்க, இந்த தலைமுறை வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு சின்ன பையன் பேசுறான். ஒரு நிருபர் கேக்குறாரு, தம்பி தம்பி நைட்டே வந்துட்டேன்னு சொல்றியேப்பா, சாப்பாடு சாப்பிட்டியாப்பானா? எனக்கு சாப்பாடு எல்லாம் முக்கியம் இல்லைண்ணே, எனக்கு விஜய் தான் முக்கியம்.
தளபதியை பார்த்தா போதும்.
எது எங்க போகுது இந்த ஜெனரேஷன், எங்க போகுது? சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன், சாப்பாடு முக்கியம் இல்ல, எனக்கு விஜய் தான் முக்கியம்ன்றான். இது எங்க போய் விளங்கும்? நீங்க சொல்லுங்க. கேட்டு அது ஒரு 8
வந்து சும்மாவே உள்ள உள்ள வந்து போச்சு. அது வீடியோல இருக்கு.
ஐயா, நான் தான் சொல்றேன்ல, உங்களுக்காக பயப்படுறோம், உங்களுக்காக நான் பயப்படுறேன் கிடையாது. எது
ஆம்புலன்ஸ் வீடியோ நீங்க பாத்தீங்களா? ஆம்புலன்ஸ் வீடியோ நான் நீங்க பாத்தீங்களா?
நம்ம சைடு வேண்டாம்.
ஏங்க நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க, நீங்க மீடியான்றதை தாண்டி ஒரு மனித தன்மையோட யோசிங்க. மக்கள் வெள்ளம் வந்துச்சுன்னா அது நடக்குங்க. நாங்க அந்த இடத்த கேட்கல. நாங்க கேட்ட இடம் 1 லட்சம் சதுர இடத்துல 60,000 பேர் 1 லட்சம் சதுர இடத்துல கிட்டத்தட்ட 1 லட்சம் பேரை நிறுத்த முடியும். எங்களோட கூட்டம் எங்க தொண்டர்கள் வந்தா 1 லட்சம் 3 லட்சம் பேருக்கு இடம் பத்தாது. நாங்க கேட்ட இடத்த தாண்டி எதுக்கு ரோடு மேலே கொடுக்குறீங்க? ரோடு மேலே கொடுத்தா அப்படிதான் நடக்கும்.
ப்ரோ விஜய் ஏன் லேட்டா வந்தாரு ப்ரோ?
ஏங்க
8:45 டைம் ப்ரோ. இங்க இருந்து ஏன் 8:45 கிளம்புறாரு சொல்லுங்க.
ஏங்க அவர் லேட்டா வரலைங்க, அவர் சரியா தான் வந்தாரு.
சரி இல்ல ப்ரோ, 8:45 டைம் ப்ரோ, ஒரு 6 மணிக்காவது கிளம்பி இருக்கணும்ல.
நீங்க இங்க நீங்க ஒரு மீடியால இருக்கிறதுனால நீங்க இந்த ஏங்க இன்னைக்கு ஜஸ்ட் இல்லைங்க, இன்னைக்கு நீங்க இல்ல, நீங்க உங்களை நான் தப்பு சொல்ல விரும்பலைங்க, இங்க தப்பு சொல்ல விரும்பல.
இல்ல நான் காமனா கேக்குறேன். இல்ல விஜய்க்கு கூட்டம் ப்ரோ. நான் நாகப்பட்டினம், திருவாரூர், திருச்சி நான் போயிருக்கேன் ப்ரோ. நான் போயிருக்கேன், நீ சொல்லு.
ஏங்க நான் மதுரை மாநாட்டுல இருந்து விழுப்புரம் மாவட்டம் எல்லாத்தையும் போனாங்க, நீங்க ஊடகவியல் நான் பதில் சொல்றேன், நான் ஓடி போக விரும்பல.
நானும் மதுரை மாநாடு போயிருக்கேன் ப்ரோ. சொல்லு. சொல்றேன் அதுதான்.
அவங்களை போல வந்து காசை வாங்கிட்டு ப்ரொமோஷன் வாங்கிட்டு
நான் அவங்க காசுலாம் இல்ல, ஜென்ரலா கேக்குறேன்.
ரசிகர் மன்ற டிக்கெட்டை வாங்கி நான் வந்தவன் கிடையாது, ஓகேங்களா? நான் விஜயை பத்தி கேள்வி கேட்டதெல்லாம் பேசுறேன், ஒண்ணுமே இல்லை.
அதான் சொல்லுங்க.
நான் எந்த காசும் வாங்கிட்டு வேலை பார்க்குறேன்.
இல்ல அதை விடுங்க ப்ரோ, நீங்க
எனக்கு வந்து அடிப்படை அறிவு ஐடியாலஜி இருக்கு. என் மக்களுக்காக மண்ணுக்காக வேலை செய்ய வந்த ஒரு தலைவனுக்காக நான் வந்திருக்கேன். இவர்களை போல 60-70 வருஷம் ஆட்சி நடத்தி மற்றவன் சொத்தை ஆட்டையை போட்டு ஊழல் செய்து நக்கைப்படுத்தியவன் போல நாங்கள் கிடையாது.
இல்ல ப்ரோ, இப்ப அவங்க தப்பு தான், அப்ப நீங்களும் அந்த தப்பு தானே பண்றீங்க.
ஏங்க நாங்கள் கேட்ட இடத்துல குத்துனா உயிர் சேதமே இருக்காதுங்க. நீங்க என்னங்க இப்படி பேசிட்டே இருக்கீங்க?
சரிங்க, இப்போ வந்து 8:45 வர வேண்டியது 3 மணிக்கு வராரு.
திரும்ப அதே கேள்வி கேட்கிறாரு. எங்க கூட்டம் வரக்கூடிய தலைவனா அவர் தவிர்த்து தவிர்த்து போக முடியுமா? ஒண்ணுமேல போன தடவை வந்து அரியலூர் பெரம்பலூர் போனார். என்னாச்சு? கடைசி
இப்போ போகும்போது மட்டும் எப்படி
கரூர்லயும் கூட்டம் தானே இருந்தது.
சரி, கரூர்ல கூட்டம் எங்க நீ வந்து லாஜிக்கல.
அந்த கூட்டத்தை பார்த்து அப்படியே போக வேண்டியதானே? நீ பேசுறது லாஜிக் இருக்குதா?
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
லேட்டா வர்றதுக்கு காரணம் சொல்ல, அவ்வளவுதான்.
அவரு கரூர்ல கூட்டம் கூடிச்சுன்னா போறதுக்கு அப்புறம் எதுக்கு வந்து நடுவுல வந்து பேசுறீங்க?
நான் கேமரா வேணாப்பா, விட்டு விடுப்பா. கேமரா பார்க்க வரலப்பா.
எதுக்கு நடுவுல வந்து பேசுற?
நான் உன்கிட்ட கேட்கறேன், நான் உன்கிட்ட கேட்கறேன்.
எதுக்கு நடுவுல வந்து பேசுற நீ? ஓ, நீ எதுக்கு நடுவுல வந்து பேசுற?
நான் பேச வேற பேசுவேன். என்ன நீ யார்?
நீ யாரு? நீ யாரு?
நீ யார்? நீ?
ஏய், நான் கட்சி நாள்றா, என் கட்சி தலைமை பத்தி பேசுவேன்டா.
நான் பொதாள்.
பொதுவாள்னா நீ என்ன பேசுற?
உன் தகுதி தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
நீ என்ன பேசுற? உன் தகுதி. ஏய், எல்லாரும் சொல்றான் ரசிக குஞ்சு, ரசிக குஞ்சு, அணில் குஞ்சு சொல்றவங்க கிடையாதா?
நீ வாடா போலன்னு சொல்ல, நான் உன்னை வாடா போல சொன்னா, வாடா போல சொன்னா, உன்னை வாடா போல சொன்னா, உன்னை வாடா போல சொன்னா, உன்னை வாடா போல சொன்னா.
நாங்க வெற்றி கொள்கையில வரல, வெற்றி பாதைக்கு வந்துடுறோம், புரியுதா? வாடா, நீ ஒரு அளவு இருக்கு, அளவு இருக்கு. நீ வந்து நீ அண்ணா ஒரே நிமிஷம், நீங்க ஊடகவியலும் கிடையாது, நீ சும்மா வந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்க.
இல்ல இங்க பாரு, நீ பேசுறது சரியில்லை. ஒரு நிமிஷம் இரு. இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் இரு.
நீ என்ன திரும்ப கேள்வி அந்த கேள்வி
நீ பேசுறது வந்து உன் தலைவன் தப்பா சொல்ற மாதிரி இருக்கு. விட்டுரு.
இல்லைங்க, தப்புன்னு தலை சாப்பிடலைங்க.
இங்க பாரு, டக்குன்னு வாடா
திரும்ப திரும்ப வந்து
டக்குன்னு வாடா போல ஏன் சொல்றேன்?
போடான்ற, டக்குன்னு வாடா போடான்ற, அது வேண்டாம்.
நான் உன்னை மரியாதை கூப்பிட்டு பேசுறேன்.
ஏங்க கேட்ட கேள்வி திரும்ப
பேசுறது வந்து
நீ வாடா போடன்ற,
பதில் பேச சரி, இப்போ உங்களுக்கு உங்க பதில் உங்க கேள்வி என்ன சொல்லுங்க.
நார்மலா
நான் உன்கிட்ட இப்ப பேசவே விரும்பல. உனக்கு மரியாதை தெரியல.
ஏங்க உங்க கேள்வி என்னன்னு சொல்லுங்க, இப்ப நான் பதில் பேசுறேன்.
விடு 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 விடு. ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை, விடு.
வெட்டுவோம், குத்துவோம், யாரும் கேள்வி கேட்டு
எங்க பப்ளிக்ல இருந்து மிரட்டுறான் பாத்தீங்களா?
அங்க அவன் குடிச்சிட்டு எல்லா லேடிஸையும் பாருங்க, லேடிஸை மிரட்டி இருக்கிறான்.
லேடிஸ் மிரட்டுறாங்க. சொல்லுங்க,
அங்கங்க நிப்பாட்டி லேடிஸை மிரட்டுறது. இவனுங்களெல்லாம் வளர்த்து விடக்கூடாது ஆக்சுவலா. ஆனா சட்டம் தன் கடமையை செய்யும் அவர் மேல, அது ஒண்ணும் தப்பு கிடையாது. குடிக்காம வரமாட்டானுங்க, குடிச்சுதான் வருவானுங்க. கேள்வி கேள்றானா கேள்வியை கேட்க மாட்டானுங்க. யாரா கேள்வி கேறியா?
இல்ல, விஜய் வன்முறை தூண்டுற மாதிரி தானே பேசியிருக்காரு.
அதுதான் ஏங்க, அவங்க வந்து இப்போ வந்து அவங்க ஜாயின் பண்ணிருக்கிற ஒரு அலையன்ஸே சரியில்லாத அலையன்ஸுங்க. அவருக்கு யார் யார் சப்போர்ட் பண்றாங்கன்னு நான் சொன்னேன். ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நார்த் இந்தியா மாதிரி தமிழ்நாட்டை ஒரு கலவர பூமியாக மாத்தணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வெயிட்டிங், நிறைய கட்சிகள் வெயிட்டிங். அதை வந்து விஜய் வந்து இப்ப போய் அந்த கூட்டணியில வந்து ஃபார்ம் ஆகுறாரு. ஒண்ணும் இல்ல, இந்த 41 பேர் இறந்துட்டாங்க, நீங்க எங்க அலையன்ஸ்ல ஃபார்ம் பண்ணாதான், அலையன்ஸ்குள்ள வந்தாதான் உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அண்ணன் போய் சரண்டர் ஆயிட்டாரு. எங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட பேசிட்டு வந்தாரு, அவர்கிட்ட கிரீன் சிக்னல் வந்ததுக்கு அப்புறமா தான் வீடியோவே. எதே ஒரு 41 பேரு இறந்து போயிருக்காங்க, அதுக்கு கூட நீங்க வீடியோ போடாம ஒருத்தர் சொன்ன பிறகு போடுறேன்னா அப்புறமா என்ன, அப்புறமா என்ன இருக்குங்க? இப்படிதான் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், சீரழிக்கணும்ன்றதுக்காக எதுனா ஒண்ணு பண்ணுறதுதான் இந்த தற்குறி வெற்றி கழகமே தவிர்த்து ஒண்ணும் இல்ல.
சமுதாயத்தை சீரழிக்கிறாங்க.
இப்ப ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளில வந்திருக்கு பாத்தீங்களா? சிரிச்சுக்கிட்டு என்னமோ சார் உங்க மேல வழக்கு போட்டிருக்காங்கன்னா நீங்க சாப்பிட்டு போங்க, நீங்க சாப்பிட்டு போங்க, சாப்பாடாடா முக்கியம். ஏண்டா 41 ஏங்க ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்தாலே நம்ம வீட்டுல யாருன்னா அண்ணன் தம்பி யாருன்னா இறந்துட்டா நம்ம எப்படிங்க இருப்போம்? 41 உயிர் போயிருக்குங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனுக்கு அதுல துளியாச்சு, துளி அந்த மன கஷ்டம் இருந்தா அப்படி சிரிச்சிருப்பாரா?
துளி மன கஷ்டப்பட்டு இருந்தா இப்படி ஆயிருக்குமா? உக்காந்துக்கிட்டு சிரிச்சிட்டு பேசுறாரு, ஜாலியா வந்து பேசுறாரு, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றாரு. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயங்க? கலவரம் தூண்டணுங்க ஆதவ் அர்ஜுனுக்கு அவ்வளவுதான். ஏன்னா ஆதவ் அர்ஜுனுக்கு இந்த டிஎம்கே அரசு லாட்டரி டிக்கெட்டை உள்ள உள்ளன்னு கோவம் போல, எம்பி சீட்டு தரலன்ட்டு கோவம் போல, அதனால அவரோட வன்மத்தை பிசிகால வச்சு கக்கலான்னு பார்த்தாரு, கக்க முடியல. அதனால இப்ப எங்க வந்து கக்கின்னு இருக்காருன்னா தமிழக வெற்றி கழகத்துல தவறான வழிகாட்டுதலில் விஜய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த மனுஷனை நார்மலா விட்டு இருந்தாலே கூட மன்னிப்பு கேட்டு இருப்பாரு, நார்மலா விட்டு இருந்தாலே வந்து கரூருக்கு வரும்போதே மன்னிப்பு கேட்டிருப்பாரு.
கண்டிப்பா
ஆனா இந்த மாதிரி தவறான இயக்கம் ஒண்ணுல, அவர் பஸ் வருது இல்ல, பஸ் வரும்போது அலையுது முன்னாடியே சொல்றாங்க, காவல்துறை சொல்றாங்க, ஏங்க போவாதீங்க, இதுக்கு மேல போனீங்கன்னா அங்க தள்ளுமுள்ளு ஏற்படும், உயிரிழப்பு ஏற்படும், போவாதீங்கன்றாங்க. இருந்தாலும் மீறி போனது யாரு? யார் போனா? அதுதான் ஃபுல் கூட்டத்தை.
எல்லா ஊர்ல இருந்துங்க, நாமக்கல்ல மட்டும் கிடையாதுங்க. நீங்க வேற நாமக்கல் மட்டும் சொல்லுவீங்க.
ஏங்க அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, விஜய் சைட்ல இருந்து நிறைய தெலுங்கு படம் எல்லாம் பாப்பாங்க போல, தெலுங்கு படம் தமிழ் படம் எல்லாம் நிறைய பார்த்து வந்த குரூப் தானே அது. அது எப்படின்னா 1000 பேரை உள்ள இறக்கிட்டாங்களாம், 1000 பேர் பொருளோட உள்ள இறங்கிட்டாங்களா, போயிட்டு அட்டகாசம் பண்ணாங்களா, ரவுடி.
இல்ல இல்ல ஜி, ஒரு பொதுமக்கள் விஜய் ரசிகரா இல்ல.
இங்க வந்துரு ப்ரோ, வந்து
இப்ப வந்து டிஎம்கே வந்து நல்ல கட்சின்றீங்களா?
ப்ரோ.
அப்புறம் ஏன்னா விஜய் வந்து அரெஸ்ட் பண்ண முடியல, பாவம்னு விட்ட சிஎம் சொன்னீங்க, வாயில சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க ரெக்கார்ட்ல இருக்குது. அப்ப விஜய் பாவம் பார்த்து விட்டாருங்களா?
சரி, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இப்ப 41 பேர் உயிர்ந்திருக்காங்களே, 41 பேர் உயிர்ந்திருக்காங்களே, என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க.
இப்போ நான் மனுஷன் சார், உங்க மனுஷன் நான் இல்ல இல்ல நான் ஒண்ணே நான் ஒண்ணே இல்ல இல்ல நீ
கவர்மெண்ட் அப்படியே பண்ண சொல்லலாம். என்னங்க பண்ணணும்? 41
இப்போ நீங்க என்ன சொன்னீங்க? இல்ல இல்ல இவரு என்ன சொன்னீங்க?
நீங்க இவ்வளவு பெரிய ஆட்கள்லாம் இருக்கும்போது அரெஸ்ட் பண்ண முடியாது ப்ரோ. அதான் யோசனை இருக்கு ப்ரோ.
இல்ல இல்ல நீங்க என்ன சொன்னீங்க? நீ சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப 41 பேர் உயிரிழந்துட்டாங்கல்ல, கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க? ஏங்க 41 பேர் உயிரிழந்துட்டாங்க, கவர்மெண்ட் என்ன பண்ணணும் சொல்லுங்களேன்.
இரு என்ன பேச விடுறீங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னதுக்கு நான் பதில் சொல்றேன். இவ்வளவு நாள் கேட்டு நான் பதில் சொல்றேன். இப்போ
ஏய் இது யாருதுடா? நீ வா ப்ரோ.
இல்ல நீங்க சொன்னதை நான் சொல்றேன். ஏடிஎம்கே வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தா இந்நேரம் அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க விஜய. டிஎம்கே வந்து சிஎம் வந்து பரவாயில்ல பாவம், அதனால பாவம்னு அவர் அரெஸ்ட் பண்ணலன்றாங்க. அது எப்படி?
இல்ல இப்போ ஒண்ணே ஒண்ணு இல்ல,
இப்போ ஒண்ணும் இல்லப்பா, அல்லு
ஆ சொல்லு.
ஆதவ அர்ஜுன் அல்லு அர்ஜுன்
அர்ஜுன் தெரியுமா உனக்கு?
இல்ல டிஎம்கே நல்ல கட்சின்றீங்களா?
எடுத்துக்கோங்க ப்ரோ.
நீங்க சொல்.
நம்ம பேசுறது என்ன, டிஎம்கே நல்ல கட்சினும் நான் பேசல, கெட்ட
நம்ம என்ன பேசுறோம்?
ஆ சொல்லுங்க, அது சொல்லுங்க.
கட்சினும் பேசல.
ஆ
அல்லு அர்ஜுனால 2 பேர் தாங்க இறந்து போனாங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தரோ 2 பேரோ.
நான் டிஎம்கே நல்ல கட்சி நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்றேன்.
இரு இரு, சரி நீ பதற, ஒன்னும் தப்பு இல்ல, நீ கேட்கறது நியாயமான கொஸ்டின் தான்.
இல்ல இல்ல டிஎம்கே நல்ல கட்சி இல்ல அப்படிதான் நான் சொல்லுவேன்.
இல்லன்னே இருக்கட்டும் ப்ரோ. சரி இரு, நீ கேட்ட கேள்வி
ஏன் நல்ல கட்சி இல்ல?
இல்ல ஏன் நடக்குது உங்களுக்கு தெரியல, இப்ப
டேய் இருடா
சரி, என்ன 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 நடக்குது சொல்லு, என்ன நடக்குது,
நடக்குது உங்களுக்கு தெரியல, இப்ப நான் சொல்லணும்.
ப்ரோ.
ஏங்க உலக மக்களுக்கு எல்லாருக்குமே
ப்ரோ
என்ன
தெரியும்.
நீ கேள்வி கேட்டல,
நடக்குது சொல்லுப்பா.
ஆமா ஆமா, நீங்க சொன்னீங்க.
ஜெயலலிதா மேடம் இருந்தா அரெஸ்ட் பண்றான்னு கேள்வி, அதுக்கு நான் பதில் சொல்ல கரெக்ட், அதுக்கு நான் பதில் சொல்லல. ஒண்ணும் இல்லைங்க, அல்லு அர்ஜுன் வரும்போது ஒருத்தரோ 2 பேர் தான் இறந்து போனாங்க, 3 பேரோ என்னமோ. அடுத்த நாள் அன்னைக்கு நைட்டே தூக்கி உள்ள சொருனாங்க. ஏன்னா 3 உயிரிழப்புக்கு நீ தான் காரணம், நீ போனது தப்பு அப்படின்னு தூக்கி உள்ள வச்சாங்க. ஏன் இந்த டிஎம்கேவால உள்ள தூக்கி வைக்க முடியல?
அப்ப ஏதோ பாவம் பாட்டு ஏதோ ஏதோ ஒண்ணு சரி, ஏன் விஜய் அரெஸ்ட் பண்ணணும் தானே விடுறாங்க, அது நல்ல மனசு தானே. ஆனா இவரு உக்காந்துக்கிட்டு நீங்க பழி வாங்கணும்னா என்ன ஆபீஸ்லயும் வீட்லயும் வந்து பாருங்கன்னா அப்ப அது என்ன அரசியல்?
இதுல என்ன இருக்கு?
ஒரு கலவரத்தை தூண்டணும்.
வேணும்ட்டு தூண்டுறது தானே அது.
ஒரு 41 பேர் இறந்திருக்காங்க, அவங்களுக்கு இரங்கல் சொல்ல வந்த வீடியோல நீங்க அரசியல் பண்ணிட்டு போறீங்கன்னா அது தப்பா இல்லையான்னு கேக்குறேன். சொல்லு ப்ரோ, தப்பா இல்லையா
இப்ப சொல்லுப்பா,
நான் சொல்றது நீ சொல்றதை ஒத்துக்கிறேன். ஆனா டிஎம்கே வந்து நல்ல கட்சின்னு சொல்றாரு.
ப்ரோ?
அவன் பாவம் நீ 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 பாவம் இல்ல, பாவம் பார்த்து போறான், பாவம் பார்த்து போறான்.
அது அது ஓட்டு, நீ ஓட்டு போடாத, அது ஒண்ணும் தப்பு கிடையாது. அது சரி, இப்ப ஏன் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க?
நான் சொல்றது
ஏன் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க?
அது சொல்லு.
அவன் முடியாது.
இது முடியாதா?
அதான் ஏன்னா அரசியலுக்குள்ள அவங்களுக்குள்ள இருக்குது.
அப்ப விஜயும் டிஎம்கே ஃப்ரெண்டு,
அப்படி சொல்ல வரல. ஆனா அரசியலுக்குள்ள எனக்கு தெரியும் ஏதோ இருக்குது.
விஜயும் டிஎம்கேவும் ஒண்டா இருக்காங்க.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
கரெக்டா?
ஆனா எல்லா கட்சியும் சரி,
சரி சரி, அது அவரோட கருத்து, அது ஒண்ணும் நம்ம தப்பு சொல்ல முடியாது.
Thank you.
சரி, ஓகே, வேற கேள்வி.
நான் எல்லா